வணக்கம், welcome to magizh foods. சிறுதானிய வகைகளில் கம்பு தோசை ப்ரீமிக்ஸ் செஞ்சு காமிச்சோம். இப்போ வந்து வெள்ளை சோளத்தில் எப்படி ப்ரீமிக்ஸ் செஞ்சு வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா, இது வந்து நாங்கள் பல்காக செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒரு கிலோ அளவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிலோ சோளத்துக்கு இரநூறு கிராம் பச்சரிசி, இரநூறு கிராம் புழுங்கல் அரிசி, முந்நூறு கிராம் உளுந்து. நீங்கள் தொலி உளுந்து எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். ஒரு சில உளுந்து வந்து நல்லா பொங்குற தன்மை இருக்கும், அதை பொறுத்து நீங்கள் உளுந்தை கூட குறைச்சி போட்டுக்கலாம். முந்நூறு கிராம் உளுந்து இல்லை கால் கிலோ டு முந்நூறு கிராம் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்கு பதினஞ்சு கிராம் உப்பு, பதினஞ்சு கிராம் வெந்தயம். இப்போ வந்து எனக்கு பல்க் ஆர்டர் வந்ததுனால மொத்தமாக செய்ய போகிறேன். அந்ததுனால உங்களுக்கும் வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் ப்ரீமிக்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குன்றதுனால தான் சின்ன லெவலில் கேட்டிருந்தீங்க நிறையா பேர். அந்த இதுக்காகத்தான் ஒரு கிலோ ரேஷியோ சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் செய்ய முடியல அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மகிட்ட சிறுதானியங்களில் இருபத்தோரு வகையான ப்ராடக்ட் இருக்குது. இது தவிர இட்லி பொடி வெரைட்டிஸ், மசாலா பொடி வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இப்போ வந்து இதில் என்ன செய்யணும் அப்படின்னா, சோளத்தையும் அரிசியையும் நல்லா ஆறு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறணும். உளுந்தை கழுவி மட்டும் நீங்கள் காய வச்சிங்கன்னா போதும். ஊற வச்சோம்னா தோல்லாம் போயிடும் அப்படின்றதுனால உளுந்தை கழுவிட்டு அப்படியே காய வச்சுக்கலாம். வெந்தயம் இதெல்லாம் வறுக்கும்போது நம்ம எடுத்துக்கிட்டால் போதுமானது. இப்போ வந்து இது வறுக்கும்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடேறுற வரைக்கும் வறுத்திங்கன்னா போதும். நம்ம வறுத்துகிட்டே இருக்கும்போது நல்ல ஒரு அந்த சோளத்தோட ஸ்மெல் வரும். அந்த வாசனை வரும்போது நம்ம வறுத்த பக்குவம் சரியாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக வச்சிங்க அப்படின்னா பொரிஞ்சு வந்துடும், நம்மளுக்கு வேகமாக வறுபட்டுரும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது தோசைக்கு. நல்லா சூடாகிற அளவு நீங்கள் வறுத்துக்கிட்டிங்கனாலே போதுமானது. இப்போ வீட்டில் இருந்தே நிறைய பெண்கள் வந்து வியாபாரம் செய்யணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி பெண்கள் வந்து எங்ககிட்ட பொருட்கள்லாம் இருக்குது, ஆர்டர் பண்ணி வாங்கி உங்கள் வியாபாரத்துக்கும் பண்ணிக்கலாம். வீட்டிலேருந்தே சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்கீங்க. செய்கிறதுக்கு இட வசதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தொழில் பண்ணணும் அப்படின்ற விருப்பம் உங்களுக்கு நிறைய இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க எங்கள் கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. உங்கள் வியாபார தேவைக்கும் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டு உபயோகத்துக்கு வேணும்னாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா நல்லா கையில் தொடவே முடியாது, அந்தளவு சூடு இருக்கணும். இல்லை அப்படின்னா லேசாக அந்த ஒரு லேசாக இந்த மாதிரி சவுண்டு கேட்கும்போது எடுத்துடணும்.
சொல்லுங்கப்பா. எல்லாமே கை பொறுக்கிற சூடு போதும்.
ம் இப்போ அரிசி சோளம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு தான் இருக்கணும். இப்போ நீங்கள் ஊற வச்சு வெயிலில் காய வைக்கும்போது ஈரப்பதமே இல்லாமல் நல்லா காஞ்சிடணும். இல்லாட்டி வந்து ஈரப்பதம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் அதை எடுக்கிறதுக்கு தான் நம்ம லேசாக ஹீட் பண்ணுறது. அதனால நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா தான் நம்மளுக்கு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இது பச்சரிசி புழுங்கரிசி ரெண்டுமே கலந்து தான் நான் கழுவி ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி வந்து நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னம்னா தோசை நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா இழுகிறதுக்கும் வந்து நல்லா வரும், ரவுண்டாக வர்றதுக்கும் சூப்பராக இருக்கும் இந்த பச்சரிசி சேர்க்கும்போது. ஒரு சிலர் இட்லி அரிசி மட்டும் சேர்த்து செய்வாங்க. அது நம்ம வந்து என்ன சேர்த்துருக்கோம்னா பாரம்பரிய இட்லி அரிசி சேர்த்துருக்கோம். அந்த இதில் வந்து தங்கச்சம்பா இந்த மாதிரி இதுகளில் வந்து இட்லி அரிசியும் கிடைக்கும். அந்த மாதிரி பாரம்பரிய இட்லி அரிசிகள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதாவது தோசைகள் வந்து நல்லா பக்குவமாக வர்றது வந்து உளுந்தோட தன்மையை பொறுத்தும் இருக்குது. உளுந்து நல்லா பொங்கி வந்துச்சு அப்படின்னம்னா இதில் இட்லியே ஊற்றலாம், நல்லா வரும். வெந்தயம் வந்து கலர் மாறிடக்கூடாது, லேசாக போட்டு சூடாகவும் டக்குன்னு எடுத்துடணும். அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அப்படியே எடுத்துடணும். உப்பில் வந்து ஈரத்தன்மை இருக்கிறதுனால அந்த ஈரம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துட்டோம்னா இந்த ஈரத்தன்மை போயிடுச்சுன்னா இந்த மாதிரி உதிரியாக வந்துடும். அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து போட்டுக்கலாம் அந்த உப்பு மட்டும். எல்லாமே உப்பு பயன்படுத்தும் போது கல் உப்பு இல்லை இந்து உப்பு ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கும். எல்லாமே நல்லா வறுத்து இதில் போட்டாச்சு. நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. இது வந்து எப்படி அரைக்கணும்னா லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி புட்டு மாவு பத்துக்குன்னு சொன்னிங்கன்னா அரைச்சி கொடுத்துருவாங்க. அந்தளவு இருந்தால் தான் ஊறி வரும்போது தோசை இழுகிறதுக்கு நல்லா வரும். மாவை அரைச்சிட்டு மாவையும் நல்லா ஆற வச்சு எடுத்து கண்டெய்னரில் நல்லா டைட்டான கண்டெய்னரில் மூடி வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் மாவு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods. நன்றி, வணக்கம்.